சார்பாக 701 வழங்க காத்துக் காளையா காளையா காளையா
காளையர்களா காளையர்களா காளையர்களா.
அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன்
கருப்பையா அவரது ஹிட்லர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலையை கட்டாயம்
கவனமாக
உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கூலிப்பட்டி யுகே கன்ஸ்ட்ரக்ஷன் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை. அந்த காலையினை அடக்கிய உருவம் என்று நோக்கத்தோடு
அண்ணே கவனமா விளையாடுங்கண்ணே.
சூரக்குடி செகுட்டையனார் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையா
காளையர்களா
ஆற்றல் மிக்க காளையா
வானத்து வானவில்லை வடமாக பிரித்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் பிடித்து
உறவினரின் ஊக்க குரலால் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் முல்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா?
அண்ணே நத்தகாளியம்மன் குழு கொஞ்சம் விரைந்து வாங்கனே மெடிக்கல்.
வடக்கரை சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை வாரியாச முதல்ல கொண்டாடுறே. கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் ஒரு விரைவான சுதந்திரம் பட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி எட்டி திலகமிட்டு
நிறை மாலை போட்டி
மண்ணள்ளி கைகோத்து அரவணைக்கும் நேரத்தில் 4 நாள் பார்த்தது உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வீட்டாடி
நிகருண்டா இம்மண்ணில்
இளங்குத்தி மண்ணோடும் தெய்வ அருளாக்கு திகைத்திட காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப.
காளையர்களா?
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கூலி கட்டி தூக்கே வென்றன் உரிமையாளர்
கருப்பையா அவர்களது கிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய ஒருவர் நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டையனார்கள் வீரர்கள் துடிப்புடன் பலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே சூரக்குடி செகுட்டையனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்தியமா?
கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் கருப்பையா காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். அள்ளி மலரெடுத்து அசராமல் நாம்பெடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மருதிப்பட்டி சீமனா என்ற ஊரு
அந்த மருதிருவர் அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு.
மன்னர் மருதிருவர் மருது பாண்டியர் எல்லாரோடு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் கிளி கொண்ட காளையா
இல்லை திறன் மிக்க வீரர்களா?
திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரமே வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
விளையாடி கொண்டிருக்கின்ற சூரக்குடி செகுந்தனார்கள் வீரர்களுக்கு தனி சிறப்பு உண்டு. நம்பர் 09 00 அன்பு சொந்தங்கள், மண்ணின் மைந்தர்கள், மருதிப்பட்டி சீமையில் பிறந்தவர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நல்ல பேர சிறிய இளைஞர்கள் வெளியே உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்கள் வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, வெறு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் வேலியா?
நாயகர்களா?
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார். ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி சுமிக்கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது கிட்லர் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய குடும்பம் என்ற நோக்கத்தோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான்
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றார்.
சூரக்குடி செகிட் ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா? இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக திருமுக்காணிப்பட்டி எஸ்பிசி இணைந்த செல்வங்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மருதிப்பட்டி அனைத்து காளைகளுக்கும் சிறப்பு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். மருதிப்பட்டி பெரிய சாமி பேரன் கரும்பு நண்பன் மாணிக்கம் அம்பலம் சார்பாக 501 என்பதை பெருமிச்சோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உப்பில்லா பண்ட குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து போற்று.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றார்.
அதுதான் வட மஞ்சி விரட்டம்.
ஆட்டங்கள் புதியல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்கட்டி சொல்லும் ஆட்டமே
அதுதான் வடமஞ்சு விரட்டார். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமடக்கிறது.
மஞ்சி விரட்டாம். நெஞ்சுக்குள் மனம் உணர்கிறது.
மருதிப்பட்டி மண்ணிலே காலையில் சிலி சிரிக்கின்றது.
காலையில் சிலிர்க்கின்றது, சிலு சிலிர்க்கின்ற சிலிர்ப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா,
காலையா ஒரு காலையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பணக்கரை சோமு சேர்ந்த நினைவாக வெற்றியின் வெள்ளை காலை அந்த காலையில் வருவதற்காக கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குளம். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக RK brothers சார்பாக மேட்டுப்பட்டி நொண்டிகருப்பர் கோவில் காலை அந்த காலை நிறுவுவதற்காக 7-10 4 PNK குளம். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மருதிப்பட்டி கவியரசன் RMC அரசன் காலை அந்த காலை வருவதற்காக நாளூர் நாடு அரசன்.
வரலாறு 9 வீரர்களா, கருமையிற நாயகனா.
கட்டுடல் மேனியா பணக்கரை சோமு சேர்ந்த நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை வாடிவாசல் அருகாமை கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கூலி பட்டி புலிகே கன்ஸ்ட்ரக்ஷன்
கருப்பையா அவர்களது கிட்டல் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக திருமுக்காணிப்பட்டி எஸ்விஜி இளைஞர்கள் செல்வங்கள் சார்பாக 701 வழங்க காத்துக் காலையா காலையா காலையா
காளையர்களா, காளையர்களா, காளையர்களா.
நம்பர்
வாங்கண்ணே.
நடந்து முடிந்த.